போலாம். ஆ நீங்க தமிழக வெற்றி கழகத்தில ராமநாதபுரம் மாவட்டத்தில எந்த பொறுப்புல சார் இருக்கீங்க?
ராமநாதபுரம் மேற்கு மாவட்டத்தில் வந்து பரமக்குடி கிழக்கு ஒன்றிய துணைச் செயலாளராக இருக்கேன்.
ஆ. துணை தமிழக வெற்றி கழகத்தில.
தமிழக வெற்றி கழகத்தில்.
சரி. அந்த வெற்றி கழகத்தில நீங்க அந்த அளவுக்கு இணைஞ்சு செயல்படுறதுக்கு என்ன காரணம் விஜய் மேல?
சார், நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து அதிமுகவில் வந்து தொண்டராக இருந்தேன்.
ம்.
இருந்து அப்புறம் அம்மாவினுடைய மறைவுக்கு பின்னாடி சில குழப்பங்கள்லாம் இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் நான் வந்து எந்த கட்சியோடையுமே போகாமல் ஒரு அமைதியான சூழலில் இருந்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் தளபதி வந்து கட்சி ஆரம்பித்து ஒரு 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 வருட காலமாகவே நான் அவருடைய அந்த இதுகள்லாம் வந்து பார்த்துமே என்ன போக்கில் போகிறாங்க, என்ன செயல்பாடில் இருக்காங்கன்றது பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு செயல்பாடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. தளபதி 2026 வந்து ஆட்சி அமைக்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து மனதுக்குள்ளே உள்வாங்கிக்கிட்டு கண்டிப்பாக தளபதியோடு சேர்ந்து பயணித்தா இந்த தமிழக மக்களை வந்து அந்த எவ்வளோ பிரச்சனையிலிருந்து தளபதி மீட்டெடுப்பார்ன்ற நம்பிக்கையில் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து நான் இணைஞ்சேன்.
கரெக்ட். இப்ப சார், இப்ப தமிழகத்தில வந்து 2 பெரு மிகப்பெரிய கட்சிகள் இருக்கு. ஒண்ணு திமுக, ஒண்ணு அதிமுக அந்த மாரி பெரிய கட்சிகள் இருக்கு. இதையெல்லாம் கடந்து விஜய் இந்த 2026ல வெற்றி பெறுவார்ன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சார், இதுக்கு எல்லாருடைய கேள்விகளுமே வந்து இதுவாகத்தே இருக்குது. மக்களுடைய என்ன கருத்து, கமலஹாசன் வந்தார், ரஜினிகாந்த் வந்தார், இவங்கெல்லாம் நிலைத்து நிற்க முடியலை, எப்படி இவர் வந்து மட்டும் ஆட்சி கட்டில் அமர்வார், எந்த நம்பிக்கையில் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, யாருக்கு இவங்க ரெண்டு பேர்த்த தவிர யாருக்கு வாக்களிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் மக்கள் இருக்கிறாங்க. அந்த சரியான டயத்தில் வந்து தளபதி வந்திருக்கிறார் உள்ள. இப்போ வந்து இவங்க ரெண்டு பேர்த்துடைய அடுத்த சாய்ஸாக தளபதியாக தான் மக்கள் மனசில் இருக்காங்க. இதனால கண்டிப்பாக 2026 தளபதியோடைய ஆட்சி அமையும். ஆட்சி கட்டில் தளபதியை வந்து அமர்வாருங்கிற நம்பிக்கை இருக்கேன்.
ம். இல்ல இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப தமிழக மக்களுக்கு இந்த 2 கட்சிகளும் இலவசங்கள வந்து நிறைய அறிவிச்சுட்டு வராங்க.
ம்.
ஸோ இந்த இலவசங்கனால மக்கள் வந்து அந்த ஒரு மாயையில வந்து ஒண்ணு திமுக இல்லன்னா அதிமுக இப்படித்தே மாறி மாறி அந்த இலவசங்களுக்கு குடுக்கறதுனால வாக்களிக்கிறதா ஒரு தகவல் வருது.
சார், இது முன்னாடி வரைக்கும் இலவசங்களுக்கு வந்து மக்கள் வந்து மயங்கி இருந்தாங்க.
ம்.
இலவசங்கள் செஞ்சால் வந்து சீக்கிரம் வந்து நம்ம வந்து மக்களிடையே ரீச் ஆகிடும்னு சொல்லிட்டு தளபதி ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். நம்மக்கிட்ட உள்ள பணம் நம்மளுடைய வரி பணத்தை வச்சே செஞ்சுக்கிட்டு நம்மளுக்கே இலவசம் அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுறதே தப்பு.
ம்.
இதெல்லாம் வந்து மக்களுக்கு புரியலை வந்து உருவாக்கிட்டாங்க. இப்போ உள்ள மக்கள் புரியாட்டாங்க. ஆனால் நீங்கள் செய்கிற இலவசங்கள்லாம் இப்போ வாங்கிக்கிட்டாங்க. ஆனால் இன்னும் இலவசங்கள் தேவையில்லை. தளபதியோட ஒரே இலவசமே இல்லாமல் தமிழ்நாட்டை வந்து வளர்ச்சி பாதையில் கொண்டு போகிறது, வீட்டுக்கு ஒரு நபருக்கு கண்டிப்பாக வேலை கொடுக்குறது தான் தளபதியோட இது. வேலை பாரு, கண்டிப்பாக வீட்டில் எல்லாருமே பட்டதாரியாக இருக்கணும்.
ம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு நபர் தமிழகத்தில் வந்து பட்டதாரியாக இருக்கணும். எல்லாரும் மாத சம்பளம் கையில் வாங்கணும். இலவசங்கிற மைண்டுக்கே மக்கள் மயங்கக்கூடாதுன்னு தான் தளபதியோடைய கருத்து.
ம்.
இப்போ சார் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ தமிழகத்தில் அவர் வந்து 2026ல் வந்து தமிழக வெற்றி கழகம் சார் வந்து அரசியல் களத்தில் நிற்கிறத தமிழக மக்களும் சரி, தமிழகத்தில் இருக்கிற அரசியல் தலைவர்களும் சரி, ஏன் டெல்லியில் இருக்கிற மிகப்பெரிய அரசியல் தலைவர்களும் சரி, ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்தோட ஒரு அதிர்ச்சியோட ஒரு பார்க்குற ஒரு சூழல் வந்து நிலவிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
சார் இப்போ பார்த்தீங்கன்னா, தமிழக அரசியலில் வந்து இப்போ குறிப்பாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு ஒரு கட்சியில் உறுப்பினராக சேர்க்கணும் அப்படின்னா, அந்த கிளை செயலாளரோ, அந்த ஒன்றிய செயலாளரோ, அந்த மாவட்ட செயலாளரோ ஒவ்வொரு கிராமங்களுக்கும் போய் ஒவ்வொரு பூத்துலேயும் போய் கட்சியில் இணைங்கன்னு வந்து பாம்பு வச்சு பூத்து பாம்பு வச்சு கட்சியில் இணைகிறதுக்கு வந்து ஆள் எடுக்காங்க, கட்சியில் சேர சொல்லி. ஆனால் கட்சியை ஆரம்பித்து அப்ளிகேஷன் my TVK app வந்து my TVK family அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் கூகுளில் சர்ச் பண்ணி வாண்டடாக வந்து தன்னார்வலராக வந்து மக்கள் இணைச்சது 1 கோடி தொண்டர்கள் முதல் இணைச்சது வந்து தவெக மட்டும்தான்.
ம்.
இதுவே வந்து அனைத்து அரசியல் கட்சிகளுக்குமே ஒரு பேசும் பொருளாயிருச்சு. ரெண்டாவது, தளபதியினுடைய இதை பார்க்கும்போது அனைத்து உளவுத்துறை எல்லாருடைய ரிப்போர்ட்டையும் பார்க்கும்போது இன்னைக்கு வந்து எடுத்துக்காட்டாக என்னுடைய பரமக்குடி தொகுதியை வச்சுக்கங்களேன்.
ம்.
பரமக்குடி தொகுதியை கிட்டத்தட்ட ஒரு 90%க்கு மேலே தவெக பக்கம் வந்து திரும்பினத மாதிரி ஒரு சூழ்நிலை, அரசியல் சூழ்நிலை வந்து நிலவுது. அதை வந்து இப்போ உள்ள அரசியல் போக்குகளையும் பார்த்தாலே உங்களுக்காகவே புரியும். அது நான் வந்து வெளிப்படையாக ஒரு சில விஷயங்களை சொல்ல விரும்பலை, ஆனால் எல்லாருக்குமே புரியும்.
ம்.
பரமக்குடி தொகுதியே தவெக பக்கம் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து நிலவிக்கிட்டு வருது இப்போ.
ம். சார் இப்போ இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ தமிழக மக்கள் வந்து இப்போ விஜய் சாரோட அந்த ஜனநாயகன் படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறதா வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. குறிப்பாக ரசிகர்கள் அதிகமாக இருந்தாங்க. அந்த என்னன்னு இப்போ திடீரென்று அந்த படம் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு, வழக்கில் இருக்குது அப்படின்ற மாதிரி தகவல் வர்றதுனால ரசிகர்கள் மத்தியில் அது எந்த அளவுக்கு ஒரு இதாக இருக்குது?
சார் இதை வந்து இப்போ வந்து 1,00,000 பேருக்கு மேலே வச்சு ஜனநாயகன் படத்தை வந்து எதிர்பார்த்திருந்த இடத்துல இன்னைக்கு இவங்க வந்து இந்த சென்சார் கம்ப்ளைண்ட் சொல்லி அதை நிப்பாட்டினதுனால இன்னைக்கு வந்து அந்த 1 லட்சம்ன்றது 1 கோடி பேர் எதிர்பார்க்கிற அளவுக்கு அந்த ஜனநாயகனை கொண்டு போயிட்டாங்க இவங்களாவே. ரெண்டாவது, இது ஒரு இன்னொரு காரணம் அப்படின்னா, பராசக்தி அப்படிங்கிற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகிற அந்த டைட்டிலை வச்சாலே உங்களுக்கு புரிஞ்சுக்கிருக்கேன் பராசக்தின்றா யார் கதை எழுதுனது, அது எப்படி இந்த படம் இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ படம் வந்து பார்த்த பின்னாடியுமே தெரியுது முழுக்க முழுக்க வந்து அது வந்து யாரோட கதையாக இருந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த ஜனநாயக நாட்டில் ஒரு ஜனநாயகன் படமே வந்து வெளியாகிறதுக்கு இதாக இருக்குன்னா இது என்ன ஜனநாயக நாடு? ஒரு தளபதியினுடைய கடைசி படம் இது. அவர் வந்து ஒரு நடிகராக இருந்து ஒரு அரசியல் தலைவராக மாறி அவருடைய கடைசி படம் இது. மக்கள், அதாவது ரசிகர்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்த ஜனநாயகன் படத்தில். ஆனால் மக்கள்லாம் வந்து இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பராசக்தி படம் வரவிடாமல் இது ஜனநாயகன் படம் வரவிடாமல் தடுத்தா பராசக்தி படம் நல்லா வந்து ஓடும், இது தளபதியுடைய படம் வந்துச்சுன்னா நம்ம படம் ஓடாது அப்படிங்கிறதுக்காகவே, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுமே வந்துமே கூட்டு களவாணி தான் இதை நிப்பாட்டினதில்.
ம்.
சென்சார் போர்டு வந்து அவங்க இவங்க சொல்கிறாங்க, டிஎம்கேக்காரங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து பிஜேபி கண்ட்ரோலில் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் சென்சார் போர்டு, எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு. இவங்க வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் மூலமாக எடுத்த படத்தை அதை வந்து நல்லா ஓட விடணும், ஜனநாயகன் படம் வந்துச்சுன்னா நம்ம படம் ஓடாது, இதே முழுக்க முழுக்க காரணம். ஆனால் இன்னும் எத்தனை எவ்வளோ வருஷம் சென்று நம்ம ஜனநாயகன் படம் வந்தாலும் சரி, என்னைக்கு ஜனநாயகன் படம் வருதோ அன்னைக்கு தான் தமிழக மக்களுக்கு வந்து தமிழர் திருநாள் பொங்கல் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிக்கிறேன் sir.
Right, okay sir. Sir உங்கள் பேர்?
என் பேர் மனோஜ்குமார் சார்.
நீங்கள் இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் என்ன பொறுப்பில் இருக்கீங்க?
நான் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து பரமக்குடி கிழக்கு ஒன்றிய துணைச் செயலாளர் இருக்கேன் சார். நான் ஒரு பொறியாளர், கட்டிட பொறியாளர்.
Okay sir. Okay sir. Thank you. நன்றி.